என் தங்கைக்கு நாட்டுக்கு வழி சொல்லி அனுப்புடா.
ஐயா, ஒரே தங்கை நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனையோ சீர்வரிசைகள் கொடுத்தார். 12 ஆண்டு காலம் பஞ்சத்தார் உன் தங்கையும் தங்கை பெற்ற பிள்ளைகளை பாருங்கள் ஐயா.
ஐயோ
மாமா
கவலைப்படாதே அம்மா, பெற்றவளுக்குத்தான் தெரியும் பிள்ளையோட அருமை, மற்றவளுக்கு என்ன தெரிய போகிறது? 7 மக்களோடு பசியோடு வந்திருக்கிறேன். வழி தெரியாத இந்த கானகத்தில் அலைந்து கொண்டிருக்கிறேன். இதோ தெரியுதே, இந்த ஒத்தடி பாதையா சென்ற ஒரு பெரிய ஆலமரம் வரும். ஆலமரத்தை தாண்டனா ஒரு பெரிய அரண்மனை. யாரோட அரண்மனை? உங்களோட அரண்மனைமா, உங்களோட அரண்மனை. அந்த உங்களோட அரண்மனையில குழந்தையாக இருக்கும் பொழுது நீங்க தவழ்ந்து விளையாடினீங்க அம்மா. போனா உன் அண்ணி இருப்பாங்க, உன் மக்களுக்கும் உனக்கும் அமுது அளிப்பாங்க.
சீக்கிரம் சொல்லி அனுப்புடா பாவி, சீக்கிரம் சொல்லி அனுப்புடா.
சீக்கிரமா சொல்லணும் தாங்க பாக்குறேன். டைம் ஒத்து வழிக்கல, நான் என்ன பண்ண முடியும்? வாங்கப்பா மாமாப்பா,
என் தங்கை பெற்ற செல்வங்களா, தங்கா நீ புறப்படும்பா.
மாமா என்னப்பா ஓட கேளுங்கப்பா.
மாமா மாமா
தங்கை பெற்ற செல்வங்களா வாப்பா
ஏன்பா மாமாவை பார்த்து பயந்து?
வாப்பா.
எல்லாம் அங்கே போனால் நல்லா கவனிக்க மாட்டேன் தம்பி.
ஐயோ என் தங்கை பெற்ற செல்வமே.
ஐயோ கடவுளே,
பச்சை வாழை இது பற்ற வச்சு பண்ணு.
ஆமா, உனது பெயர் என்னப்பா? என் பேர் என்னப்பா? ஞானசேகர். ஆமா, உனக்கு என்னப்பா வேண்டும்?
முயல் குட்டி பிடிச்சிட்டு வாங்க மாமா.
முயல் குட்டி.
ஐயோ குழந்தை விளையாட முயல் குட்டி பாப்பா, எப்பா
மாமா
செல்வமே செல்வமே.
அவன் மாமான்னு கூப்பிட சொல்ல, ஐயோ என் கர்ப்பமே கலங்குதுடாப்பா.
மாமா
ஐயோ ஐயோ பசிக்குதா?
மாமா பசிக்குது மாமா. ஆமா மாமா.
ராஜா ராஜா, நீ எப்போ மாமா இருக்க சொல்ல
நாட்டுக்கு சென்றால்
மாமா மாமா பசிக்குது மாமா.
அழக்கூடாது. சிரிப்பா சிரிப்பா, எப்ப எப்ப நீ சிரிப்பா, மாமா பார்த்து சிரிப்பா, மாமா பார்த்து.
ஐயோ பசியில சிரிப்பு வரலங்க
ஆமா, உனக்கு என்னப்பா வேண்டும்? பசி.
மாமா. மாமா எனக்கு இவனை மாதிரி பன்னிக்குட்டி வேணும் மாமா.
ஆமாப்பா, நான் பெரிய ஆண்டு ஒரு பூச்சி கொடுத்துக்கிறேன் பண்ணி நானு என்னை இட்டு போய் வெட்டி கூறு போட்டு கொடுத்துருப்பாங்க.
அது இவனோட மாதிரி வெள்ளை பண்ணியா வேணும் மாமா.
ஐயோ நான் வெள்ளை கடை கறி எழுக்குதுடா.
பண்ணி கிடைக்கவில்லை என்றால் இவனையே கொன்று நான் எடுத்து வருகின்றேன்.
வாப்பா வாப்பா, ஐயோ
ஐயோ
ஐயோ,
இந்த குழந்தை எவ்வளவு ஒல்லியாக்குது பாருப்பா.
என்னப்பா பம்ப வேலைக்கு போறியா?
கேளு கேளு.
என்னப்பா வேண்டும் உனக்கு?
பூனை குட்டி வேணும் மாமா.
போன குட்டி என்ன?
வாடா ராஜா,
மம்மு
நல்லா
என்னப்பா சிகரெட் பிடிப்பா வாய்
என்னப்பா வேணும் உனக்கு?
மம்மு
குழந்தை பசியில கேட்கறேன், வர வர பாஸ் ஆயிடுவான். எப்பா உட்காரு, அட்வான்ஸ் 1 லட்சம் தர உட்காரு.
பார்த்தாயடா என் தங்கையும் என் தங்கை பெற்ற செல்வங்களை பார்த்தா இருந்தாலும் என் மனைவி அலங்காரம் இருப்பார், நன்றாக உபசரிப்பார்.
கவலைப்படாதீங்க ஐயா, உன் மனைவி இருக்கிறார் அலங்காரி, அழகாக உபசரிப்பார்.
நான் மிருகங்களை வேட்டையாட வேண்டும், புறப்பட வேண்டும்.
ஆமாங்க. வேட்டா பாட்டா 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 பாட்டா.
ஓடு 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 ஓடு.
கட்டிக்கிட்டு
சித்தார கல்லுக்கு
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பூசிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாடி வந்தாளா, மயிலாடி வந்தாளா, அத்தான பார்த்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய். ஆமா, நம்மள பிரியாணி.
இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்டா.
என்னம்மா?
எனக்கு கேப்பாரு மேப்பாரு எதுவுமே கிடையாது.
ஆமா,
காடகம் என் வீட்டுக்காரு வர்றாரு பாரு, கிளப்பணுமே.
அடுப்புல பூனை தூங்குது. அம்மா, உன் வீட்டுக்காரன் நான் மறந்துட்டேன், போய் பாரு.
நான் பார்க்கட்டா? என் வீட்டுக்காரர் ஒருவர் பார்த்தா யாரோ ஒருத்தி வரா. அவ வண்டியில
வண்டியில யாரும் வந்து நிக்கிறாங்கல்ல, போன் நம்பர் யாருக்கு நான் கொடுத்தது என்ன? எனக்கு கொடுக்கல.
17 தாம்பளம் வாங்கி நேத்திரம் உன் தாலி அத்தேன். அதுக்குள்ள இப்ப ஏன் திருப்பி கேட்கறேன்? எத்தனை தான் வாங்கி தருவேன் நான் சொல்லு.
கட்டலம்மா உன்ன தாலி 28ஆம் தேதி கட்டுவாங்க.
சரிடா, அது யாருன்னு தெரியல, இருந்து நல்லா பாப்போமா? ஐயோ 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 ஐயோ, அங்கொருத்தி வருகின்றார்,
யாரு வருது? ஐயோ,
அங்கொருத்தி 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 வருகின்றாள்.
என் கூடி சக்கடிக்கோ.
போலே அவள்தான் நல்ல தங்கா.
நல்லதங்கா.
அவ தாலி அறக்கோ, உன் தலையை தெரிக்கோ, உன்னை துணி வைக்கோ, நீ போல திரும்பியோ, நீ திரும்பவே மாட்டா. பாரு போடா பாலே.
உன்னை தூக்கிட்டு நான் வைக்கோ.
என்னத்தா என்ன என்ன என்ன
அடி பாவி, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
சரி சரி பண்ண.
யாரு வரத்து?
ஏய், அந்த அனாதை பொண்ணுடா, அந்த எந்த பொண்ணு, அந்த திரும்ப சக்காத்தி
யாரு வரத்து? எம்மா, ஐயோ, நல்ல தங்காளா வரா. என் பிறந்த பொண்ணு இந்த வீட்டுல இத்தனை ஆண்டு காலமா வராத. எம்மா, வண்டி அட்டாமா குழந்தை
எங்க எங்கன்னு கேக்குறேன்.
ஆளு தூக்குறியம்மா தூரம்.
நான் எங்க வேணாலும் தூக்குண்டா, என் இஷ்டம். ஏண்டா அவ ஏன்டா வரணும்?
ஏய் ஜாட்டியடா.
அவ எதுக்கு வரணும்? அவளுக்கு என்னடா கொடுக்கல? பொங்கிம பூஷணங்கள்,
குங்கும பூஷணங்கள்.
ஆ தாக்கு தாக்கு.
பொங்கிம பூஷணங்கள் பொருட்கள் பல கொடுத்தோம்.
ஐயோ,
பொங்கிம பூஷணங்கள் பொருட்கள் பல கொடுத்தோம். போதாது என்று சொல்லி, போதாது என்று சொல்லி இங்கே அவர் வருகின்றார்.
போதாது என்று சொல்லி
அன்பசி வருகின்றாள் என் குடிக்கு சகனி போல அவள் தாண்டா நல்ல தங்கா.
அவள் தாண்டா. அலா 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 அலா.
ஏன்டா வாயில அடிச்சுக்கிற?
டேய், ஏன் வாயில வச்சுரா?
நீ அடிச்சது நான் அடிச்சுக்கிறேன்.
ஜாட்டியை தட்டுறான்னா வாயில வச்சுக்கிறேன்றா.
யாரா இறங்கி வந்தா தொட்டில போட்டு அழித்துடுவா.
கொல்லுடா அவளை அப்படியா? நான் வந்து தூக்கி எடுத்துரும் அப்படியா?
அப்புறம் திணறி.
எதுக்கு தான் போட்டாரு தெரியுமா?
கம்னிரேயோ.
குழந்தை எகுறாரு இப்ப தானே.
நான் சாப்பிடுறது யாரால?
யாரால போவா?
அம்மாவால.
அத சொல்லு.
அதக்கா அரியா தப்புறப்பட்ட அலா மாதிரி தாண்டு பொழந்து முடியும் தெரிஞ்சு அப்படியா?
நான் யோ கம்னிரேயோ.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ
பாட்டு போற வந்தா பரவாயில்ல.
ஆ
நல்லா இருக்குது.
எந்த ஒரு கம்பெனில கத்துக்கிட்டு
ஆ பழத்தூர் நானே ஜாடி எடுத்து வச்சு பொழந்து போடுவோம் தெரிஞ்சு அப்படியா?
ஏம்மா, ஒரு பிறந்த பொண்ணு வீடு தேடி வர என்ன தலைவர் கோலத்துல போறத பாரு. அதனால என்ன செய்யணும்?
வாத்தியாரா?
நான் நான்றனா அந்த திருட்டிய சகத அரண்மனை இருக்கக்கூடாதுடா.
ஆ ஆ வரக்கூடாதா?
அவ அரண்மனை உள்ள வரக்கூடாது.
என்ன செய்ய?
ஆ
அதனால சாத்தி கதை வடைடா,
யாரு?
ஆ
சாத்தி கதவடடா.
சாத்தி பூட்டி சாத்தி பூட்டி
ஏய் பொழப்ப பொழந்து போடுவோம் தெரிஞ்சு அப்படியா? ஜாடி எடுத்து பொழந்து போடுவோம் தெரிஞ்சு அப்படியா?
சாத்தி கதை வடைடா, தமிழ்நாட்டு மன்னடா, சாத்தி கதை வடைடா. சாத்துடா சாத்தியாச்சா? இங்க பாரு, நீயோ ரொம்ப குள்ளமாகறடா.
அம்மா
ஆ
அதனால சில இடம்லாம் உனக்கு எட்டாது. அதனால எட்டாத இடத்திலெல்லாம்
எட்டாத இடத்தில் எல்லாம்
எட்டாத இடத்திலெல்லாம் ஏணி வச்சு மண்ணடா, ஏணி வச்சு மண்ணடா, சாத்தி கதை வடைடா.
சாத்து சாத்து சாத்து.
இங்க பாரு, எல்லாத்தையும் சாத்தி கதை வச்சுட்டு.
அம்மா, 108 ஜன்னல், 64 வாயற்படி நமது அரண்மனையில எட்டாத இடத்துல எல்லாம் உள்ள போய்
ஆமாண்டா, ஒண்ணும் விடக்கூடாது. ஏணி வச்சு மண் அடிச்சிடணும். மூச்சு காத்து கூட வெளியே போகக்கூடாது.
போகக்கூடாது.
எல்லாத்தையும் அடி.
கட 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 கட.
ஆ.
அண்ணியாரி அண்ணி அண்ணனயமனிந்த
இந்த கதவினை திறக்க செய்தாய் சொக்கநாதா.
பணதா
ஐயோ அம்மா, தலைவலிக்குதே.
டேய்
தலைவலியால் தவிக்கும் போது தட்டி எழுப்ப வந்த மத்தி நீ யாரு?
நல்ல தங்கா எங்கே
அவள் இங்கில்லை பாரு, என்ன சங்கட்டம் கூறி
சற்று திரும்பி உக்காரு. மக்கள் பசியாலே மிக்க துடிக்கிறார்.
மக்களுக்கு யாருங்க படுத்து வைத்து வைக்கிறார்?
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கிறார்.
மக்களுக்கு யாருங்க படுத்து வைத்து வைக்கிறார்?
தீய பசி கொள்ளாது,
பேச்சு வார்த்தை செல்லாது, பேச்சு வார்த்தை செல்லாது,
தீய பசி கொள்ளாது. கோவானி சொல்லலாமா,
பிடிவாதோ நீ செய்யலாமா?
கோவானி சொல்லலாமா?
பிடிவாதோ நீ செய்யலாமா?
நீ அரி அண்ணி.
அண்ணி அண்ணனடி மனம் கவலி சிறந்தவளி சுபம் கண்டவளி. ராஜா எடுத்து சாப்பிடுங்கப்பா.
ஐயோ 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 ஐயோ, என் வீட்டு சொத்துலாம் போதே, என் வீட்டு சொத்துலாம் போதே. ஐயோ ஐயோ, என் வீட்டு சொத்துலாம் எல்லாமே போச்சே.
ஐயோ ஐயோ, அத்தை அத்தை.
திருட்டிய சக்காலத்துக்கு புறத்துங்க. அங்க இருந்து தீர்ந்து வந்து எங்க இருந்தா உன் தாலி அறுத்து எடுத்துட்டு வருதுன்னா உன் தாலி அறுத்து
ஒண்ணு கூட ஒண்ணு கூட.
ஒரு அடி வாங்க மாட்டேன், ஒரு அடி வாங்க மாட்டேன்.
ஒரு அடி வாங்க மாட்டியா? எல்லாம் வாங்க, எல்லாம் எல்லாம் வாங்க,
என்ன ஊரி ஊரு?
உனக்கு சாட்டி கொடு, உனக்கு சாட்டி கொடு. போ சாட்டி கொடு,
எல்லாம் வாங்க அப்படியே.
சைக்கோ வைத்தியா?
போ போ.
அட போடு போடு.
நாத்து அடிக்கிறியா?
வேணாம் விடு, வேணாம் விடு, வேணாம் விடு. அடிக்க மாட்டாங்களா? வா, உங்களை அடிக்க மாட்டேன். குடியா குடு.
ஐயோ
உங்களை அடிக்க மாட்டா.
நாத்து நீ அடிக்கிறியா? நாத்து புள்ளிங்களை அடிக்கிறியா?
அடிவானது
எங்க எங்க எங்க
அம்மா
அவ்வளவுதான். அம்மா
ஐயோ அம்மா.
இரு இரு இரு. ஏதோ அதுங்கெல்லாம் காணோம். ஏதோ லோன் மாடுங்களாம்.
எல்லாம் மேசன் போயிட்டு
மேல போங்க. அங்க நல்ல
ஐயோ அத்தை,
எங்க வந்த? எங்க?
அடிக்காத அத்தை, அத்தை, அத்தை அடிக்காத, அத்தை அடிக்காத, அத்தை அடிக்காத.
ஏது ஏது எங்கே பேசுது பாருங்க.
அடிக்காத.
அத்தை,
அத்தை, அண்ணா அடிக்காத அத்தை. அத்தை, அண்ணா அடிக்காத.
அண்ணன் அடிக்காதியா?
அத்தை அடிக்காத.
அத்தை, அண்ணா அடிக்காத அத்தை.
ஒரு அர்த்தமா இங்க வா.
அண்ணா
ஒரு அர்த்தம் அர்த்தமா சரியா?
அத்தை, அத்தை, அங்க பாரு.
அர்த்தமா சரியா? எங்க ஐ, யார் இதெல்லாம்?
அத்தை, தம்பி அடிக்காத அத்தை, தம்பி அடிக்காத. அத்தை, அங்க பாரு அத்தை, துணிக்காத தம்பி மூடு.
நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் அண்ணி.
நீ பெத்த பிள்ளைங்களா?
ஆமா அண்ணி.
அடி திருட்டிய சக்களத்தி, அடி ஏழு பிள்ளை பெத்த நாய பொடி,
இதுவரையிலும்
ஏழு பிள்ளை பெத்த நாய போடி,
அடி ஏழு பிள்ளை பெத்த நாய பொடி, நாய பொடி சீச்சி பேய பொடி, ஏழு பிள்ளை பெத்த நாய பொடி, நாயே பேயே நாயே நாயே பேயே நாயே.
ஐயோ அண்ணி,
ஏன்டி வந்த? எதுக்கு வந்த? ஏன் வந்த சொல்லு.
அண்ணி, 12 வருடமாக என்னுடைய நாடு பஞ்சமாகி விட்டது அண்ணி.
வா தர.
உண்ணுவதற்கு உணவும் கிடையாது, உடுத்துவதற்கு உடையும் கிடையாது.
அதுக்கு
நாட்டு மக்கள் அனைவரும் நாட்டை விட்டு வெளியேறி விட்டார்கள். நான் கெட்டு வந்தா எங்க அண்ணி போவேன்? என் தாய் விட்டு தான் அண்ணி தேடி வருவேன்.
ஏன்டி வந்த?
அண்ணி, தேங்காய்கள் தேடாலே
ஐயோ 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 ஐயோ,
தேவியாடி தாலே,
நாய்கள் அரக்கம்.
தேங்காயை தின்றாலே தேவியடித்தாலே,
தேங்காய்கள் தேடாலே இந்த தேவியடி தாலே,
மாங்காயை தின்றாலே
மாங்காயை இந்த மாமியடி.
தாலே அண்ணி அண்ணி.
நான் கெட்டு வந்தா எங்க அண்ணி போவேன்? என் தாய் வீடு தான் அண்ணி தேடி வருவேன்.
ஆடி திருட்டிய சக்காலத்திய.
எனக்கு சந்தன சொல்லிக்கு யார் அண்ணி இருக்கிறாங்க உங்களை தவிர?
அப்படியா வரத்தான் வந்தேன். சரி, ஒரு நாத்தனார் கெட்டு வந்து போனா தன்னந்தனிமை வந்து பாத்துக்கலாம். பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களாம் கூட்டு வந்துக்கிறியே, இதுக்கு எவன் தாலி கட்டி எவன் கரமாந்து எடுத்துக்கலாம்.
தேவடியா.
ஐயோ,
விதி இல்லாத தேவல இதுவே கட்டி கிடக்குற தேவைய.
ஏன்டா?